நேற்று தமிழக சட்டப்பேரவையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பல்வேறு வகையான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பில் அரசு பள்ளிகளுக்கு பள்ளிகளுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை முன்வைத்து அரசிடம் நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். அதற்கான மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டமும் நடத்தி இருந்தோம். அதனுடைய வெளிப்பாடாக இன்று அவர்கள் ஒரு நல்ல அறிவிப்பினை வெளியிட்டிருக்கின்றார்கள். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் அமைக்கப்படும் என்கின்ற ஒரு அறிவிப்பினை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த அறிவிப்பு எங்களுடைய கோரிக்கையினை ஏற்று அறிவித்துள்ளதால் இதனை நாங்கள் மனதார வரவேற்கின்றோம். அதை போலவே மாணவர்களுக்கு நன்னெறி கல்வியினை புகுத்துவதற்கான அறிவிப்பினையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆறு முதல் ஒன்பது வகுப்பு வரை கணினி அறிவியல் பாடம் ஏஐ தொழில்நுட்பம்.
ஜி கோபி, மாநில தலைவர், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி கணினி ஆசிரியர் சங்கம். நேற்று நடைபெற்ற கல்வி மானிய கோரிக்கையிலே கணினி ஆசிரியர்களோட நீண்ட கால கோரிக்கையான கலைஞரின் கலைஞர் கருணாநிதி அவர்களின் கனவு திட்டமான ஆறு முதல் ஒன்பது வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு கணினி அறிவியல் பாடத்திட்டத்தை கொண்டு வந்த அறிவிப்பை கொண்டு வந்த தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளிலும் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை கணினி அறிவியல் கொண்டு வர வேண்டும் என்ற நீண்ட கால கோரிக்கையை இப்போது நிறைவேற்றியுள்ள நிறைவேற்றியுள்ளார்கள். மற்றும் எந்திரனியல் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு திறனையும் மாணவர்களுக்கு மேம்படுத்தும் நோக்கில் இந்த திட்டத்தை கொண்டு வந்ததற்காக நாங்கள் மனதார வரவேற்கின்றோம். மற்றும் அரசு பள்ளிகளில் உள்ளதைப் போலவே அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் உயர் தொழில்நுட்ப தொழில்நுட்ப ஆய்வகம் கொண்டு வந்ததற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஒன்பது முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ரோபோட்டிக்ஸ் லேப், எந்திரனியல் மன்றம், எந்திரனியல் ஆய்வகம் உருவாக்குவதற்கான அறிவிப்பை வெளியிட்ட தமிழ்நாடு அரசுக்கும் இதன் மூலம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கணினி அறிவியல் போதிக்க அறுபத்தி அறுபத்தி ஐயாயிரம் பட்டதாரி ஆசிரியர்கள் கணி பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து முடிச்சுட்டு வெளியில் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த வாய்ப்புகளை வந்து வழங்க வேண்டும். மேலும் ஏற்கனவே ப-, பள்ளியில் பணிபுரிகின்ற பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் இந்த இதற்கான வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்ற இது என்ற இதன் மூலமான கோரிக்கையை வைத்து வைக்கின்றோம். மேலும் ஒரு நான்கு வருடங்களாக மாணவர்களுக்கு லேப்டாப் மடிக்கணினி வழங்காமல் இருப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்களுக்கு அவர்களோட கற்றல் திறன் மேம்பட லேப்டாப் மடிக்கணினி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வழங்குகின்றோம். மேலும் ஹைடெக் லேபில் இப்போது இந்த எமிஸ் பணிகளுக்காக பணியமர்த்தப்பட்ட பணியாளர்கள் சில பள்ளிகளுக்கு மட்டுமே வந்து நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் அனைத்து உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளுக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர் என்ற அந்த பணியிடத்தை அனைத்து பள்ளிகளுக்குமே வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மா ஸ்நேகலதா, மாவட்ட பொருளாளர், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கம், வேலூர் மாவட்டம். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையில் சமீபத்தில் நிறைவேற்றப்பட்ட மாணிக்க அதாவது பள்ளிக்கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற அந்த மானிய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இதற்கு ஆசிரியர்கள் சார்பாகவும் தலைமை ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அறிவிக்கப்பட்ட பல புதிய திட்டங்களை வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் பல புதிய பணிகள் பள்ளிகளில் அறிமுகப்படுத்தப்படும் பொழுது அந்த பணிகளுக்கான பயிற்சிகள் ஏற்கனவே பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கு ஒரு பயிற்சியின் மூலம் அவர்களே அந்த பணிகளை கூடுதலாக செய்கின்ற ஒரு சூழல் ஏற்படுத்தப்படுகின்றது. முக்கியமாக ஏற்கனவே பாட ஆசிரியர்களாக பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கு கூடுதலாக கணினி பயிற்சியும் கொடுக்கப்பட்டு அந்த பணியும் அவர்களை ஏற்று செய்கின்ற ஒரு சூழ்நிலை பள்ளிகளில் நிலவுகின்றது. இப்படி இருக்கும் பொழுது வழக்கமாக அவர்கள் செய்கின்ற வகுப்புகளில் நடத்துகின்ற பணிகள் பாதிக்கப்படுவதோடு கூடுதல் பணிச்சுமையாகவும் அவர்கள் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இது போன்ற கூடுதல் பயிர் பணிகளுக்காக ஏற்கனவே ஆயிரக்கணக்கான படித்த பட்டதாரி பட்டதாரி தகுதி பெற்ற மக்கள் இருக்கும் பொழுது அந்த பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவதன் மூலம் ஏற்கனவே பரி பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கான பணிச்சுமை பணிச்சுமை குறைவதோடு ஒரு தரமான கல்வி சூழலை பள்ளி பள்ளிகளில் ஏற்படுத்த முடியும். எனவே இந்த சங்கத்தின் சார்பாக நாங்கள் தமிழக அரசுக்கு இதை கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம், முன்வைக்கின்றோம். மேலும் அரசு பள்ளிகளில் மிக நெடுங்காலமாக நிலவுகின்ற தூய்மை பணியாளர்கள் நிரந்தர பணியிடங்கள் எதுவும் ஏற்படுத்தப்படாமல் தொய்வாகவும் காலமுறையில் பணியிடங்களை உருவாக்கப்படாமல் அந்த பணிகள் பாதிக்கப்படுவதோடு குறைந்த ஊதிய ஊதியத்திற்கு பணியாளர்கள் கிடைக்காமல் இந்த இந்த ஒரு காரணத்திற்காகவே நிறைய பொதுமக்கள் தங்களுடைய பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் சேர்ப்பதற்கு சுணக்கம் காட்டுவது இது பள்ளியினுடைய என்ரோல்மெண்ட்டை பாதிக்கும் என்பதை எல்லா தலைமை ஆசிரியர்களின் சார்பாக அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே மேல் எல்லா பள்ளிகளுக்கும் தூய்மை பணியாளர்கள் நியமிப்பதை அனைத்து ஆசிரியர்கள் சார்பாக தமிழக அரசுக்கு வலியுறுத்துகின்றோம். அவர்கள் காலமுறை ஊதியத்தின் அடிப்படையில் பணியமர்த்தால் பணியமர்த்தப்பட்டால் ஒழிய இதற்கு மிக தீர்வு காண முடியாது என்பதையும் இந்நேரத்தில் கூறிக்கொள்கின்றோம். மேலும் எங்களின் நீண்ட நாளைய கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டு நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த சங்கம் வரவேற்கிறது. எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.